Hi friends, welcome to my channel. Long video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பட் லேட்டா போட்டாலும் லேட்டஸ்டா போடுற மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப நாளா ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருந்தா ஹோம் டூர் தான். போடக்கூடாதுன்னு இல்ல, செல்வா வண்டிக்கு போயிட்டா நான் மட்டும் தனியா இருப்பேன்ல, அதனால எதுக்கு அப்படின்னு ஒரு ரீசன்காக தான் போடல. பட் இன்னைக்கு எதுக்கு போடுறீங்கன்னு கேட்பீங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதை நான் வீடியோ லாஸ்டா சொல்றேன். இதான் நம்மளோட ஹோம் டூர் சென்னை ஸ்டார்டிங் இதுதான். இது என்ட்ரன்ஸ்லயே போர்ட்டிகோ மாதிரி கொஞ்சம் சின்னதா இருக்கும். நம்மளோட குட்டி குட்டி கிராஃப்ட் இங்க ஸ்டார்டிங்லேயே welcome to my channel, C welcome to my home அப்படின்னு எழுதியிருப்பேன். பழக்க தோஷத்துல சொல்லிட்டே கண்டுக்காதீங்க. செகண்ட் வந்து இந்த நியூஸ் பேப்பர்லயே எல்லாமே நியூஸ் பேப்பர்ல எல்லாமே செஞ்சிருப்பேன், இந்த சூரியன் மாதிரி. செகண்ட் அடுத்து வந்து இது வந்து ஸ்கூல் படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்டு சித்ரா கிறிஸ்துமஸ் கிஃப்டா எனக்கு வாங்கி கொடுத்தா. லெவல்த் படிக்கும்போது அவளோட யாபகமாவே நான் இது வச்சிருக்கேன். அடுத்து என்ட்ரன்ஸ்லயே நமக்கு வந்து நம்மளோட காவல் தெய்வம் போட்டோ ஸ்டார்டிங்ல வச்சிருப்பேன், கண்ணு படக்கூடாது அப்படின்னு நம்மளை பாதுகாத்துக்கிறட்டும் அப்படின்னு. அப்புறம் அவங்க பக்கத்துலயே மாதாமா ஏசப்பா ஒரு குட்டி வாசனை வச்சிருப்பேன். அப்புறம் இதுதான் நம்மளோட இது வந்து என் கொழுந்தன்ட்டு சவுண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகா இருக்கு பாருங்களேன். பயங்கரமா காத்தடிக்கும் போது இது மட்டும் கேட்டுட்டே இருக்குமா, ரொம்ப அழகா அமைதியா இருக்கும். வாங்க வாங்க வீட்டுக்குள்ள போலாமா? இப்படியே காட்டு பாப்போம். இதான் நம்ம வீடு. என்னடா கீழேயும் காட்டிடு, என்ன இவ்வளவு குப்பையா இருக்குன்னு யோசிக்க வேணாம். நம்ம வந்து நம்ம சும்மா அததான் அப்படியே அப்படியே கிடக்கு. இவ்வளவு நாளா ஹோம் டூர் போடணும் ஹோம் டூர் போடணும்னு வீட்டெல்லாம் கிளீன் பண்ணுவேன். ஆனா ஹோம் டூர் போடுறதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கும், தனியா இருக்கிறதுனால வேணாம் அப்படின்னு. பட் இன்னைக்கு வந்து ஹோம் வந்து இவ்வளவு குப்பையா கிடக்கும் போதுதான் இன்னைக்கு கண்டிப்பா போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா நான் ஊருக்கே போறேன், எல்லாத்தையும் முட்டு முடிச்சு கட்டிக்கிட்டு நான் மட்டும் ஊருக்கு போறேன். அதனாலதான் அதாவது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கேன். ஏன் போறேன்னு லாஸ்டா சொல்றேன் வாங்க. இதான் நம்மளோட வீட்டு வாசல். ஒரு ஸ்கிரீன் மட்டும் போட்டிருப்போம். அப்படியே வந்தா முக்கியமா ஹோம் டூர் வந்து எதுக்கு கேட்டீங்கன்னா, அங்கங்கே குட்டி குட்டியா ஒரு குட்டி குட்டி கிராஃப்ட் பண்ணி வச்சிருப்போம்ல, அது அதுக்காக தான் நிறைய பேர் கேட்டீங்க, எனக்கு தெரியும். இது வந்து நானே பண்ணது. இந்த இதுவும் நியூஸ் பேப்பர்லயே தான் சுருட்டி சுருட்டி கலர் பண்ணி வச்சிருப்பேன். இது வந்து இந்த போட்டோ வந்து இந்த போட்டோ எல்லாமே நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணேன். செல்வாக்கே சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்தேன். அது என்னன்னு எனக்கே எந்த ஆப்னு மறந்து போச்சு, எந்த பேஜ்னு. இது வந்து எங்களோட தாலி பேருக்கு போடுவோம்ல, அப்ப எடுத்த போட்டோ. இதுதான் என்னோட மேரேஜ் சாரி, செல்வாவோட மேரேஜ் ட்ரெஸ் இது. இது இது வந்து மேரேஜ் ஆனோடனே அம்மா வீட்டுக்கு போவோமா, மறு வீடு போவோம்ல, மறு வீடு போன்ற அன்னைக்கு எடுத்தது. இது ஃபர்ஸ்ட் கிறிஸ்துமஸ், மேரேஜ் ஆன ஃபர்ஸ்ட் கிறிஸ்துமஸ் அப்ப எடுத்தது. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து என் அம்மாவும் என் அப்பாவும். இது அம்மா, இது அப்பா. இது வந்து என்னோட கொழுந்தன் அருண், ஃபாரின்ல இருக்கான்ல அவன்.
அது அம்மா அப்பா அவங்க. இது வந்து குட்டி குட்டி போட்டோ இருக்குமா. இந்த போட்டோ வந்து குழந்தை அருண் ஃபாரின்ல இருக்கானா அவன். இது வந்து நான் தான் ரொம்ப குண்டா இருக்கானா நான் தான். இது பழைய போட்டோ, அதை மட்டும் காட்டாதீங்க. இது எங்க அக்கா. இது வந்து குட்டியா இங்கன்னு ஒரு போட்டோ இருக்கும், அந்த போட்டோ கீழே விழுந்துருச்சு. இங்க ஆணிலாம் அடிக்க கூடாது அப்படி சொல்லிட்டு இந்த க்ளூ கம் இந்த டபுள் சைடு அதை வச்சுதான் நான் ஒட்டியிருக்கேன். அதனால இங்க இருந்தது மட்டும் ஒண்ணு வெயிட் தாங்கல, அது நான் அப்புறமாட்டி காட்டுறேன் தான் இருக்கு. இது இது வந்து இங்க நான் வச்சிருந்தேன் இந்த போட்டோ. இது வந்து நாங்க லவ் பண்ண டைம்ல எடுத்தது ரெண்டு பேரும். இந்த போட்டோ லவ், அது எனக்கு ரொம்ப பிடிக்குமா. இதுலயே எனக்கு வந்து இந்த போட்டோ தான் ரொம்ப பிடிக்கும். செல்வாக்கு வந்து இந்த போட்டோ ரொம்ப பிடிக்கும். அலைக்காலி ஒரு ஒரு போட்டோ பிடிக்கும். இது போட்டோ. அடுத்து வந்து அடுத்து இந்த ஸ்லாப் பார்க்கலாமா? இது ரொம்ப குப்பையா இருக்கு, கொஞ்சம் இருட்டாவும் தெரியும்னு நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால இது வந்து மேரேஜ் மேரேஜா இப்ப அண்ணா வந்து கல்யாணம் செகண்ட் கல்யாண நாளைக்கு அண்ணன் பர்த்டேக்கு தானே எடுத்து கொடுத்தது. அண்ணா வந்து பர்த்டேக்கு இது வாங்கி கொடுத்தாங்க. என் போட்டோவும் செல்வா போட்டோவும் வச்சு ஒரு லைட் மாதிரி. உம் அப்புறம் இது ரெண்டுக்கும் இன்னொரு குட்டியா ஒரு வாத்து மட்டும் வச்சிருப்பேன். இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்லாப்பா. இங்க வந்து செல்வாவோட ஐடிங் கார்டு, ஐடி ஐடிங் கார்டு இல்ல, என்ன கார்டு, விசிட்டிங் கார்டு வச்சிருப்பேன். அப்புறம் இந்த புக்கு, இந்த செராக்ஸ் அது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருப்பேன். இது வந்து நம்மளோட பூஜரம், குட்டியா குட்டி பூஜரம். இவங்க வந்து நம்ம கல்யாண ஃபர்ஸ்ட் கல்யாண நாளைக்கு செல்வாவோட ஃப்ரெண்டு அண்ணன்மாருங்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க இவங்க. அப்புறம் இவங்க இவங்களும் லைட் எறிவாங்க ஏசப்பா. இங்க தண்ணி ஊத்துனா தண்ணி வந்து அப்படியே வரும்ல, அது மாதிரி. அது நான் நிறைய வீடியோல காட்டியிருப்பேன். இவங்க வந்து இவ்வளவு குட்டியா இங்க நான் சும்மா விளக்கு இதெல்லாம் வச்சிருந்திருப்பேன். இங்க வந்து பைபிள் வச்சிருப்பேன், மெழுகுவர்த்தி. பட் இப்போ கிளீன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை அப்படி அப்படியே கிடக்கு, கண்டுக்கிறாதீங்க. இங்க வந்து செண்டு அது மாதிரி ஐட்டம்ஸ் வச்சிருப்பேன். மாத்திரை வாட்ச் கழட்டி வைக்கிறது அது மாதிரி சொல்லிக்கிறேன். வீடு வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்கேன், வீடு காலி பண்றதுனால. அதனால அதை அதை அப்படி அப்படியே குப்பையா கிடக்கு. மத்த நாள்ல நான் கொஞ்சம் நீட்டா தான் வச்சிருப்பேன், கண்டுக்கிறாதீங்க. இங்க வந்து கண்ணாடி, அந்த வளையல், தலைமாட்டி அது மாதிரி ஐட்டம்ஸ் வச்சிருப்பேன். இது மேல இருக்கிறதும் நான் பண்ணதுதான். ஆஹ் அந்த வீடும் நான் பண்ணதுதான். அது மட்டும் நான் எடுத்து காட்டுறேன், ஏன்னா நான் செஞ்சதுலயே செல்வா வந்து செல்வாக்கு அது ரொம்ப பிடிக்கும். வீடு தெரியுதாடா? அது நானே நியூஸ் பேப்பரை வச்சு பண்ணேன். இருப்பா பாக்க. இதுவும் நியூஸ் பேப்பர்லயே தான் பண்ணேன். இது எல்லாமே இந்த மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல வீட்டுல இருக்க போர் அடிக்குமா அப்ப பண்ணது இது. செல்வாக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப தூசியா இருக்கு, அது நம்ம தூசி தட்டிக்கலாம். குட்டி வீடுங்கிற வாசல்லாம் வச்சிருந்தேன், அது உடஞ்சிட்டு வந்துருச்சு. யாரு வந்தாலும் செல்வா இதை இந்த வீட்டை எடுத்து காட்டிடுவான். வந்தா மட்டும் இல்ல, ஃபேமிலி வீடியோ கால் பண்ணா கூட என் பொண்டாட்டி செஞ்ச வீடு அப்படின்னு எடுத்து காட்டிக்கிட்டு இருப்பான். இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இந்த வீடு இங்க வச்சிருவான். அடுத்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா ஆஹ் இது வந்து ரூம்.
இது ரூம். அப்புறம் ரூம் சும்மாவா காட்டி இல்ல ஹால் காட்டிடலாம். இது ரூம். இது வந்து ஒரு குட்டி, இது பூஜை ரூம். ஆனா நம்ம வந்து நிறைய சாமி இல்ல இல்ல அதனால பூஜை ரூம் வைக்கல. நம்ம வந்து இங்க ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சிருக்கோம். ஸ்டோர் ரூம் தான் போட்டு எதையாவது அடைச்சு வச்சிருப்பேன். ஆஹ் இந்த கிராஃப்ட்மே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இருங்க குச்சி எடுத்துட்டு வரேன் உங்ககிட்ட காட்டுறதுக்கு. இது எல்லாமே நான் தான் பண்ணேன். இதெல்லாம் நான் ஏன் பண்ணுவேன் தெரியுமா? நான் ஒரு ஒரு நாளும் ஒண்ணு ஒண்ணு பண்ணி வைப்பேன். ஒரு ஒரு ஒண்ணு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு இது பண்ணுவேன் இது பண்ணுவேன். ஒவ்வொரு டைம் செல்வா வண்டிக்கு போயிட்டு வரும்போது ஏ சூப்பர் பாப்பா அப்படி சொல்லுவான். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனா ரெண்டு வருஷம் பண்ணேன். பட் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதோட இதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கே வீடியோ எடுக்க எடிட் பண்றதுக்கு எனக்கு டைம் கரெக்டா போயிருந்தா, அதனால நான் இதை எடுக்கிறதுல கொஞ்சம் பேக் பெயின் வந்துருச்சு. அதனால இது இல்லாம இந்த அட்டை பெட்டியில தான் செஞ்சேன். இந்த இந்த அட்டை பெட்டியில தாத்தா கடைக்கு போகும்போதெல்லாம் அட்டைப்பட்டி கேட்பேன்னா அவர் கொடுப்பாரு. அந்த அட்டைப்பட்டியில தான் செஞ்சேன். இது சும்மா வீடு மாதிரி செஞ்சுட்டேன். இதுல இருக்கிற பொருள் எல்லாமே இது எல்லாமே கிண்டர் ஜாயில கொடுப்பாங்களே, பக்கத்துல வந்து காட்டு. இது எல்லாமே கிண்டர் ஜாய் வாங்கும் போது அந்த குட்டி குட்டி பொம்மை தூசி புடிச்சு போச்சு. அதான் எல்லாத்தையும் எடுக்க போறோம்ல, இருந்துட்டு போகுது நானும் விட்டுட்டேன். கிண்டர் ஜாயில இந்த பொம்மைலாம் பைக் இதெல்லாமே செல்லமையன் வாங்குவானா, அந்த செல்லமையிட்ட இருந்து நான் அட்டையை போட்டுட்டேன். இது இந்த குட்டி பொம்மை ஜூம் பண்ணி பார்ப்போம். இந்த குட்டி பொம்மை இது இது எல்லாமே கிண்டர் ஜாய் தான். குட்டி குட்டி குரங்கு பாப்பா. இது இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு நதியா கொடுத்தா. ரெண்டு மாசம் நான் வச்சிருப்பேன், ரெண்டு மாசம் அவ வச்சிருப்பா. மேரேஜ் ஆனதுல இருந்து இப்ப வந்து அந்த குட்டி பொம்மை என்கிட்ட தான் இருக்கு. அது எனக்கு ரொம்ப சென்டிமெண்டான பொம்மை. இவங்க இங்க வந்து கடல்ல அந்த மெட்டி இருக்குல்ல, அதுல செஞ்சது. இவங்க வந்து மிக்கி, இவங்க மிக்கி, இவங்க நிக்கி. மிக்கிக்கு ஜோ இது காட்டலையே, மிக்கிக்கு ஜோடி நம்ம வீட்டுல ஒண்ணு இருக்காங்க, அதை நான் அப்புறம் காட்டுறேன். இது சும்மா ஏதோ ஒரு பலூன் இதுல இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது ஒரு இது. அப்புறம் இது மாதாமா போட்டோ வச்சு சும்மா குட்டி குட்டி அந்த பர்த்டே மெழுகுவர்த்தி இருக்குங்களா, அதை வச்சு நான் செஞ்சேன். இது ஒரு குட்டி வீடு. இந்த வீட்டுக்குள்ள ஒரு பைக் வச்சிருந்தேன், அதை எடுத்துட்டேன். அப்புறம் இது வந்து இவங்க ஆஹ் பேர் மறந்து போயிடுச்சு. இவங்க வந்து இந்த குபேரர் காசு பணம் கூடுன்னு சொல்லுவோம்ல அவங்க. இவங்க வந்து சாய்பாபா. இது காலேஜ் போகும்போது ஒரு டைம் பழனி டூர் கூட்டிட்டு போனோமா, அப்ப என் இருபது ரூபாய் இது ஒண்ணு நதி எனக்கு வாங்கி கொடுத்தா, நான் நதிக்கு வாங்கி கொடுத்தேன். அவ யாவுமா அது வச்சிருக்கேன். இது வந்து போன வருஷம் பர்த்டேக்கு, செல்வாவோட பர்த்டேக்கு என்னோட நாத்துனா ஹாப்பி பர்த்டே அண்ணா அப்படின்னு ஸ்ரீனிஷா எழுதி கொடுத்தால, அது அது அவ யாவுமா வச்சிருக்கேன். அவ ஆசையா கையிலே செஞ்சு கொடுத்தான்னு. இவங்க வந்து நம்மளோட கொக்குரணி செபஸ்தியாராய் அவங்க அவங்க காலான்று இதுலயே நமக்கு வசனம் எல்லாமே வந்துரும். பாத்துற பாப்பா. இவங்க யாருன்னு தெரியுறாங்களா? நம்ம பதிமூணாயிரம் நம்மளோட தையல் மிஸ்ஸுன்னு.
வாங்கி அப்படியே இருக்காங்க. செல்வா வந்து பொத்தி பொத்தி வச்சிருந்தா இப்ப அவனே தூக்கி அந்த சேர் மச்சில இருக்கிற திங்ஸ் எடுக்கிறதுக்கு சேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தனி டேங்க் அதுல வச்சிருக்கோம். பட் வந்து பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் நான் தொடச்சு தொடச்சுதான் வச்சிருப்பேன். என்ன சிஸ்டர் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் எனக்கு மறந்து போச்சு, டச் விட்டு போயிருச்சு. ஊர்ல போய் கத்துக்குருவோம். நான் ஏதாவது ஒன்னாவது கத்துக்கிட்டு எங்க அத்தை முன்னாடி அடிச்சு சீன் காட்டணும்னு நினைச்சு எங்க அத்தை ரொம்ப பெருமையா நினைப்பாங்கன்னு அது இன்னும் கத்துக்கல. இதுவும் நான் தான் செஞ்சேன். இந்த சூரியன் மாதிரி. அண்ணனோட கார் கண்ணாடி உடைஞ்சு போச்சு, அந்த கண்ணாடியை வச்சு இது செஞ்சேன். அது ரொம்ப அழகா இருந்தது. வெளியில போட்டிருந்தேன் சூரியன் வெளிச்சத்துக்கு. அப்புறம் உள்ள எடுத்துட்டு இவங்க வந்து நம்மளோட கிளி கூடு. மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல ரெண்டு கிளி வளர்த்தேனா, கீக்கி லூலு அப்படின்னு ரெண்டு கிளி வளர்த்தேனா, அது இந்த கிளி அடையாளமா கூட இங்க நான் ஒண்ணு வச்சிருப்பேன் பாருங்களேன். இவங்க வந்து லூலு, இவங்க வந்து கீக்கி. லூலு வந்து ஒரு டைம் ஊருக்கு கொண்டு போனேன்னா அம்மா வீட்டுக்கு நான் அத்தைகிட்ட விட்டுட்டு போகும்போது செத்து போச்சு. கீக்கி வந்து எரும மாடு என்னை விட்டுட்டு ஓடி போயிடுச்சு. அவங்களோட முடி நான் பறிச்சுலாம் வைக்கல, பறக்க கூடாதுன்னு கட் பண்ணுவோம்ல, அப்போதைக்கு வச்சிருந்த இறக வச்சு ஒரு யாவமா இருக்கட்டுமே அப்படின்னு அது செஞ்சேன். அவங்களோட இதுதான். நான் கிளி கூடு செல்வா வாங்கி தருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவன் வாங்கிட்டு வந்ததோ என்னமோ கிளி வளர்ந்து போச்சு. கீக்கி லூலுவோட கிளி கூடு. அப்புறம் இங்கே ஒரு மயில் இறகு வச்சிருப்பேன். இது ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்ததுதான். நீ திருப்பி ஊர்ல எனக்கு நிறைய கிடைக்கும். என் ஃப்ரெண்டு கேட்டா மகி, அவகிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த மயில் இறகு வச்சிருக்கேன். அப்புறம் மணி பிளான்ட் வந்து பின்னாடி வச்சிருக்கேன். அது உள்ள வந்து இருந்து ஒரு ஒரே ஒரு கொப்பு மட்டும் வந்திருக்கு. ஆஹ் அவ்வளவுதான். நம்மளோட குட்டி குட்டி கிராஃப்டா இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்புறம் இதுவும் நான் தான் செஞ்சேன். இது எல்லாமே இந்த நூல் பேர் என்னமோ ஒரு நூல் சொல்லுவாங்க, அது எல்லாமே கடையில வாங்கி நானே குட்டி குட்டியா செய்வேன். இது மட்டும் இல்ல, நான் ஆல்ரெடி நம்ம ஊர்ல இருக்கிற ஹோம் டூர்ல வந்து நிறைய பண்ணிருப்பேன். அப்ப நான் ரொம்ப அதிகமா பண்ணுவேன். இப்போ நான் ஆல்ரெடி இப்ப நான் பண்ணது இல்ல. அப்புறம் வந்து நம்ம வீட்டுல முக்கியமான ஆளை நான் காட்டவே மறந்துட்டேன் பாத்தீங்களா. நம்மளோட டாமு குட்டிய காட்டவே இல்லையா, அழகு டாமுவ. டாமு ஹை சொல்லு செல்வாக்கு. டாமு வந்து மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் பர்த்டே, என் இருபத்தி நாலாவது பர்த்டேக்கு பாப்பா வாங்கிட்டு வந்தா. நான் கேட்டேன், நான் என்ன கேட்டேன்னா, நம்ம மிக்கி இருக்கால, மிக்கிக்கு ஜோடியா, மிக்கி மட்டும் தனியா இருக்கால, அதனால மிக்கிக்கு ஜோடியா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பொம்மை கேட்டேன். அந்த லூசு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த பெரிய பொம்மையை வாங்கிட்டு வந்துட்டான் மிக்கி. சி இது உங்க பேர் வந்து டாமு. உங்க நம்ம வீட்டுல ஒரு ஆளு, நம்ம வீட்டுல வந்து செல்வா, நான், டாமு, அப்புறம் நம்ம ஒய்டி காரு, அவ்வளவுதான். நம்ம நாலு பேரு தான். சுத்தி போறதா இருந்தாலும் எங்க நாலு பேருக்கு தான் நாங்க சுத்தி போடுவோம். டாமு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இப்ப கொஞ்சம் தூசியா இருக்கா அப்படின்னு மாட்டி விட்டுட்டேன். ஊருக்கு எடுத்துட்டு போய் துவைச்சுக்கலாம். இவ்வளவுதான் ஹால். ஹால் வந்து ரொம்ப சின்னது. நானே கச்ச கச்ச கச்சன்னு எதையாவது போட்டு வச்சிருப்பேன். இது இதை சொல்ல மறந்துட்டேனே. இது எல்லாமே நம்ம மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல வந்து கோவளம் போனோமா, கோவளத்துல இது எல்லாமே செல்வா ரிங் போட்டு ரிங் போட்டு எடுத்தது. இது மட்டும் இல்ல, நம்ம வீட்லயுமே நிறைய இருக்கும். ஏன்னா அப்போதைக்கு செல்வா நிறைய ரிங் போட்டு எடுத்தா, அப்ப எடுத்தது. இப்போ ரீசெண்டா அம்மா அக்கா சித்தி எல்லாம் வரும்போது போனோம்ல, அப்ப இந்த கீழி கிளிக்கூடு ரிங் போட்டு எடுத்தோம். இது வந்து என் கொழுந்த என்னோட பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தான். என் பர்த்டேக்கா? ஆமா. இது இது ஒரு இது நிறைய இருக்கும். பட் அதெல்லாம் இதாயிடுச்சு. எங்கட ஏதாவது நான் வீடியோ ஹோம் டூர் போறதுக்கு முன்னாடி இது காட்டணும் அது காட்டணும்னு நிறைய பிளான் பண்ணி வச்சிருந்தேன். இப்ப மறந்துட்டேன். சரி வாங்க, இதை காட்ட மறந்துட்டேன்னா இந்த ஹிட்டும் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் வெட்டிங் டே அப்போ அண்ணமாருங்க வாங்கி கொடுத்ததுதான். செல்வாவோட ஃப்ரெண்டு அண்ணமாருங்க வாங்கி கொடுத்தது. அது அப்படியே இருக்கு. இதை ஊருக்கு எடுத்துட்டு போய் தான் நான் இது பண்ணணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது, ரொம்ப அழகா இருந்தது. அது ஒரு மாதிரி மடங்குன மாதிரி இருக்கு, அது என்னன்னு தெரியல. இவங்களா அடுத்து வந்து இதுதான் நம்மளோட ரூம். ரூம் வந்து சும்மா ரூம் தான் காட்டுவேன், ஏன்னா ரொம்ப மோசமா இருக்கும். பாப்பா இப்படிலாம் காட்டாத, இங்க காட்டிடாத. ரூம் வந்து ட்ரெஸ் எல்லாமே மடிச்சு வைக்கிறதுக்காக எல்லாமே அள்ளி போட்டிருக்கேன், அதனால அப்படி இருக்கு. இங்க வந்து ட்ரெஸ் எல்லாமே வச்சிருப்பேன். இங்க சாரி சாரி வந்து தூசி பிடிக்க போடக்கூடாதுன்னு அப்படி வச்சிருக்கேன். அப்புறம் இங்க வந்து மேக்கப் செட் வச்சிருப்பேன், ஜும்கா, செயின், அப்புறம் அந்த திங்ஸ் எல்லாம் வச்சிருப்பேன். இந்த சாரி எல்லாமே சுடியா அடிச்சுக்கலாம் அப்படின்னு இதை மட்டும் தனியா எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இங்க சுடி அவ்வளவுதான். இங்க வந்து ரூம் நாங்க யூஸ் பண்ண மாட்டோம், நானும் செல்வாவும். ரூம் வந்து குளிச்சுட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். பாத்ரூமே இங்க ரூமோட அட்டாச் பாத்ரூம் தான் இங்க இருக்கும். அங்க பாத்ரூம் இருக்கும். இங்கேயே நான் கொடியெல்லாம் கட்டி போட்டிருப்பேன், மழை எல்லாம் பெஞ்சிச்சுன்னா ரூம்லயே போட்டுக்கலாம் அப்படின்னு. ரூம் வந்து நீட், வீடு வந்து நீட்டாவே இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து ஹோம் டு வீடு வந்து எங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க தான் எங்க வீடு பார்த்து கொடுத்தாங்க. வீடு வாசலுக்குள்ளேயே நான் வரல, வீட்டுக்கு வெளியில நின்று பார்த்ததுமே இந்த வீடு எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இப்பவுமே எனக்கு இந்த வீடு பிடிக்கவே பிடிக்காது. நான் வேற மாதிரி எதிர்பார்த்தேன் வீடு, என்னடா இப்படி இருக்கே, இது ஒரு வீடா அப்படின்னு எனக்கு செல்வா மேல இன்னுமே கோபம் இருக்கு, இது ஒரு வீடுன்னு பார்த்தாங்கன்னு. ஏன்னா வீடு நீட்டா இருக்காது. பட் ரெண்டு வருஷம் எப்படி இருந்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஹவுஸ் ஓனர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டா எங்க அத்தை மாதிரி இருப்பாங்க அவங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்கிருவாங்க. வாடகை கூட நான் தான் போன் பண்ணி என்ன ஹவுஸ் ஓனரே வாடகை வேணாமா அப்படின்னு கேட்பேன். ரொம்ப நல்ல மனுஷன் அவங்களுக்கு. மத்தபடி நம்ம வீட்டுக்கிட்டேயே எல்லாமே இருக்கு. மார்க்கெட்ல இருந்து ஹோட்டல், தாத்தா கடை எல்லா வசதியுமே இருக்கு. நமக்கு கார் நிப்பாட்டுறதுக்கு வசதி இருக்கா? அந்த ஒரு ரீசனுக்காக தான் இங்க எங்கிட்ட ரெண்டு வருஷத்தை நான் ஓட்டிட்டேன். ஏன்னா இப்போ எனக்கு இந்த வீடு பிடிக்காது, நீட்டா இருக்காது, அதனால. ஆஹ் அப்புறம் இது வந்து அது ரூம், இது கிச்சன். இது இந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதனால அதை தான் அப்படி அப்படியே இருக்கு, கண்டுக்கிறாதீங்க. இது எங்கடா ஆளக்கண்ணா, இது கிச்சன். இது வந்து பா இங்கேயே நின்று பாத்துக்கலாம், ஓகேங்களா. இது வந்து ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு இங்க வாஷ் பேஷன், இங்க இதெல்லாம் இருக்கு. இது கிச்சன் ரொம்ப சின்னதுதான், நீட்டா இருக்காது. இது கிச்சன், அது மட்டும் நான் காட்டிக்கிறேன். இங்க வந்து அந்த வீடியோ எடுக்கப்ப அவ்வளவு தூரம் எல்லாம் காட்டாதடா.
வீடியோ எடுக்கும் போதே இங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க, இங்க டிஃபன் பாக்ஸ் அது இதுன்னு அடுக்கி வச்சிருந்திருப்பேன். கிச்சன் வேணாம், கிச்சன் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அதனால வேணாம். ஆஹ் அவ்வளவுதான் நம்ம ஹோம் டூர். டேய், எதை எனக்கு பிடிச்சு காட்டிக்கிட்டு இருக்காது, அடிச்சு போட்டுருவேன். வாடா. இது நான் காட்டலையே, இதுவும் நான் தான் செஞ்சேன். இதுவும் அட்டை அந்த நியூஸ் பேப்பர் வச்சுதான், தூசி புடிச்சு போச்சு. இதுவும் ஆஹ் ஒரு இதுல செஞ்சேன். அப்புறம் வந்து இது my kitchen my rooms அப்படின்னு இதுவும் நான் தான் பண்ணேன். நான் இங்க இருக்கிறத விட நான் முக்காவாசி இந்த வீட்டை நான் அழகுபடுத்தணும்னு நினைக்கிறத விட இந்த ஊர்ல இருக்கிற என் வீட்டை நான் அழகுபடுத்தணும்னு தான் நினைப்பேன். அதனால எனக்கு இங்க ஏதாவது பண்ணி புடிச்சு போச்சு, செல்வா சூப்பரா இருக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாலும் உடனே ஊர் கடத்திடுவேன். ஏன் அங்க என் வீட்டுல வச்சிருவேன். அவ்வளவுதான். ஒரு ரொம்ப சின்ன ஹோம் டூர் தான், ரொம்ப நீட்டாலாம் இருக்காது. நீங்க பாக்குற மாதிரி ரொம்ப அழகா நீட்டா அடுக்கி வச்சிருக்கிற அவ்வளவுதான் நம்மளோட ஹோம் டூர். ரொம்ப ஸ்பெஷலாலாம் இருக்காது, சும்மா ஒரு சின்ன வீடு தான். எங்கிட்ட இந்த சின்ன வீட்லயே நம்ம ரெண்டு வருஷத்தை ஓட்டியாச்சு. ஆஹ் நம்ம வந்து சனிக்கிழமை தான், சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போறோம். ஏன் திடீர்னு ஊருக்கு போறேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் தான் போறேன், நான் மட்டும்தான் போறேன். ஆஹ் செல்வா சென்னையில இங்கதான் இருப்பான். செல்வா அப்பப்போ ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்கான், அதனால நான் போறேன். ஆஹ் ஏன் போறேன் எல்லாரும் கேட்டுட்டே இருக்கீங்க, கன்சீவா இருக்கீங்களா சிஸ்டர்னு. எனக்கும் ஆமான்னு சொல்லணும்னு ஆசைதான். பட் அதுக்கு நான் கொஞ்சம் ரெடி ஆகணும்ல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் ரெடி ஆகணும். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் நான் நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோ பாக்குற எல்லாருமே கேர்ள்ஸ் தான், உங்களுக்கே தெரியும் நம்ம என்ன யோசிப்போம், என்ன நினைப்போம், நம்ம ஃபேமிலியில என்ன சொல்லுவாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் எல்லாமே தெரிஞ்சுட்டு ரொம்ப நெகட்டிவா பேசும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவ்வளோ நெகட்டிவா ஒருத்தவங்கள பேசணும்னு நமக்கு அவசியம் இல்லை. முக்கால்வாசி பேர் பாசிட்டிவா பேசுறீங்க, எனக்கு அது ஓகே. பட் இருந்தாலும் ஒரு சில பேர்லாம் ரொம்ப கொஞ்சம் ஓவரா பேசுறாங்க, எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எப்படி வந்து ஒருத்தவங்கள மரியாதை இல்லாம எடுத்தேன் கவுத்தன்னு பேசுறாங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப நான் நம்மளே யோசிப்போம்ல, நம்மளே ஒரு பொண்ணு, நம்ம நம்ம என்ன நான் என்ன நினைப்பேன், இப்ப நானே சொல்றேன், நான் என்ன நினைப்பேன், ஒரு விஷயம் வந்து எப்ப சொல்லணும் எப்ப சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருப்போம், இன்னொருத்தவங்களுக்காக நம்ம எல்லாம் பண்ண முடியாது. அதனால என்ன சொல்ல வர்றது, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வார்த்தைங்களை விடுறது கொஞ்சம் அளவா இருந்தா அழகா இருக்கும்ல. அதனால உம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. எனக்கு எடுத்ததுன்னு சொல்ல எனக்கு எனக்கும் ரொம்ப ஹாப்பியா சொல்லணும்னு ஆசைதான். ரொம்ப சந்தோஷமான விஷயம், நானும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா தானே சொல்ல முடியும். அதனாலதான் ஆஹ் உங்களுக்கு இவ்வளவு இதுக்கு மேல நான் எனக்கு என்ன உங்களுக்கு சொல்றதுன்னே புரியல. நமக்கு கொஞ்சம் இந்த டைம்ல ஊருக்கு போனா கொஞ்சம் நான் பாசிட்டிவா இருக்கும்ல. இங்க நாய்க்குட்டி, ஆடு மாடு, பூனை, அத்தை எல்லாருமே இருப்பாங்க. அதனாலதான் இங்க எனக்கு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற மாதிரி இருக்கு. செல்வாவும் வண்டிக்கு போயிடறான்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நம்மள பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கும்போது நம்ம எதுக்கு தனியா கிடந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஊருக்கு போறேன். திருப்பி நான் ரிட்டர்ன் சென்னை வருவேனான்னு எனக்கு தெரியல. ஆஹ் நாளை பின்ன செல்வா பாப்பா கூட்டிட்டு வந்தா நான் வருவேன், இல்லைன்னா நம்ம ஊர்லயே செட்டில் ஆயிடுவோம். உடனே நீங்க ரொம்ப ஜாலியா இருப்பீங்களே, ஏன்னா எப்படா ஊருக்கு போவீங்கன்னு என்ன பிடிச்சி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்ப நம்ம ஊர் சைடே செட்டில் ஆகும் போறேன்னு நினைக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். எனக்கும் ரொம்ப ஹாப்பி தான். பட் இருந்தாலும் செல்வா ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆஹ் இது நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நானே கொஞ்சம் சொல்றேன். எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். உம் எனக்கு யாரும் வாழ்த்துக்கள்லாம் சொல்லி எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணாதீங்க. மனசுலயே கொஞ்சம் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நெகட்டிவா பேசுறவங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நம்மளும் பொண்ணு தானே, அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அவங்களுக்காக எனக்கு கோவம்லாம் பயங்கரமா வரும் உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து. பட் நானும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தா அவங்களுக்கு எனக்கு டிஃப்ரெண்ட் இல்லாம வரும்ல, அதனாலதான் நான் எந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஆஹ் என்ன பிடிச்சவங்களுக்கு என்ன பிடிச்சவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, அதில்தான் நான் சொல்லுவேன். என்ன சொல்ல என்ன சொல்ல வர்றதுன்னு எனக்கே புரியல. ஆஹ் நிறைய பேர் கண்டினியூவா எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. உண்மையாவே நான் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப லக்கியா ஃபீல் பண்றேன். ஆஹ் ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய பேர் நெகட்டிவா பேசும்போது அதுக்கு கீழே பாசிட்டிவா வந்து பேசும்போது ஓகே ஆஹ் ஒரு சில பேர் இருக்காங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கு. நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போறோம். நிறைய பேர் மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க சென்னையில. பரவாயில்ல, நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம என்ன பெரிய இங்க தானே இருக்க போறோம், லோக்கல் தான். ஆனா அதனால எப்ப வேணாலும் மீட் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன சொல்லலாம், அவ்வளவுதான். நம்ம ஹோம் டூர் ஹோம் டூர் வந்து போடக்கூடாதுன்னு இல்லை, கொஞ்சம் சேஃப்டிக்காக தான் நான் போடல, செல்வா இல்லாததுனால. அதனாலதான் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராவது ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. சரி, இப்பதான் வீட்டு உச்சி கட்டிட்டு போறோம்ல, அதனாலதான் இந்த ஹோம் டூர் வீடு கொஞ்சம் நீட்டா இல்ல. சரி ஓகே, இவ்வளவு நேரம் என் வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சொல்ல வந்ததை கரெக்டா சொன்னேனான்னு எனக்கு தெரியல. ஆஹ் என் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹார்ட், ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இத்தனை பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.